எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு, இருபத்தி ஏழாயிரத்தின் கனமூலத்தை காண்க அப்படின்னு இருக்காங்க. இருபத்தி ஏழாயிரத்தை பகா காரணிப்படுத்த போகிறோம். நமக்கு தெரியும் இந்த இடம் முதல் இலக்க எண், ஒன்றாம் இலக்க எண் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டு வந்ததுன்னா இந்த எண் இரண்டால் மீதியின்றி வகுப்படும். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டா ஆறு, மீதி ஒன்று, அப்போ பத்தாக மாறிடும். ஐ ரெண்டா பத்து, ஜீரோ ஜீரோ. மறுபடியும் ரெண்டால் போடும். இருக்கா? இல்லை. அப்போ பதிமூணு, பதிமூணில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஆறு ரெண்டா பன்னெண்டு, மீதி ஒன்று என்னவாயிரும்? பதினஞ்சாயிரம். ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டா பத்து, ஜீரோ. மறுபடியும் ஜீரோவில் முடிஞ்சிருக்கு, ரெண்டால் வகுப்படும். மூவி ரெண்டு ஆறு, மூவி ரெண்டு ஆறு, மீதி ஒன்று பதினஞ்சு, ஏழு ரெண்டா பதினாலு, மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டா பத்து. மறுபடியும் இது அஞ்சில் முடிஞ்சிருக்கிறதுனால அஞ்சால் வகுப்படும். மூணில் இல்லை, முப்பத்தி மூணில் ஆறஞ்சா முப்பது, இது என்னவாயிரும்? முப்பத்தேழாயிரம். ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு அஞ்சு. மறுபடியும் அஞ்சால் வகுப்படும். ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று பதினேழாயிரம். பதினேழில் எத்தனை அஞ்சு இருக்குது? மூவஞ்சா பதினஞ்சு, மீதி ரெண்டு இருபத்தஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஈரஞ்சா பத்து, மீதி மூணு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சில் ஏழஞ்சா முப்பத்தஞ்சு. இது மூணால் வகுப்படும். ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, மும்மூணா ஒம்பது, மூணு ஒன்று. இப்போ கனமூலம்னு கேட்டிருக்காங்க. அப்போ கியூபிக் ரூட் ஆஃப் எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு இருக்குது. எத்தனை அஞ்சு இருக்குது? மூணு அஞ்சு இருக்குது. எத்தனை மூணு இருக்குது? மூணு மூணு இருக்குது. கியூபிக் ரூட்டோட ஒர்க் என்னென்னா, மூணு நம்பர் ஒரே மாதிரி இருந்தால் அதை ஒரு நம்பராக வெளியில் எடுப்போம். அப்போ ரெண்டு பெருக்கல் மூணு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு பெருக்கல் மூணு மூணுக்கு மூணு மூணு. ஈரஞ்சா பத்து, பைத் மூணா முப்பது. அப்போது இருபத்தி ஏழாயிரத்தின் கனமூலம் முப்பது ஆகும். Okay, thank you.